Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், இப்போ நம்ம தேர்தல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மக்களவை தேர்தல். இதில் என்னென்ன முக்கியமாக தேர்தல் ஆணையம் தான் இந்த தேர்தலை நடத்துது, இந்திய தேர்தல் ஆணையம். இது இது தேர்தலை வந்து அறிவித்த உடனே என்னென்ன அவங்களுடைய முக்கியமாக என்னென்ன கட்டுப்பாடு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு மட்டும்தான் இந்த பதிவு, வேறு எந்த நோக்கமும் இல்லை. இந்த பதிவில் நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து தேர்தல் தேதி அறிவித்த உடனே என்ன பண்ணணும், என்ன பண்ணுறேன் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னால், மொத்த நாட்டினுடைய மொத்த பொறுப்பும் யார் கையில் போயிரு போயிடுது அப்படின்னு சொன்னால் தேர்தல் ஆணையத்தினுடைய அவருடைய ஆணையர் கையில் கைக்கு போயிடும். ஸோ எந்த திட்டங்களையும் மத்திய அரசானாலும் சரி மாநில அரசானாலும் சரி எந்த திட்டங்களையும் புதுசாக அறிவிக்கவே கூடாது. அதுக்கப்புறம் அவங்க செ செயல்படுத்தவும் கூடாது, புதுசு திட்டங்களை செயல்படுத்தவும் கூடாது. எதுவாக இருந்தாலும் தேர்தல் ஆணையத்தினுடைய வழிமுறைப்படி தான் அவங்க செய்தாகணும். ஏற்கனவே நடைமுறையில் இப்போ வந்து ஏற்கனவே ஒரு திட்டம் நடைமுறையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த திட்டத்தை வந்து அவங்க என்ன பண்ணுங்களாம் அப்படின்னு சொன்னால் அதை நடைமுறைப்படுத்திக்கலாம், அதை பற்றி பேசிக்கலாம் கூட்டத்தில். பட்டு புதிய ஒரு திட்டங்களை அறிவிக்கவோ செயல்படுத்தவோ கூடாது. அதே மாதிரி முக்கியமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், சொந்த நபர், அதாவது தனிநபர் தனிநபர் அவங்களுடைய சொந்த வாழ்க்கை அதை பற்றி என்ன செய்யக்கூடாதுன்னு விமர்சனம் செய்யவே கூடாது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மதம், ஜாதி, அவங்கள அதை பற்றி அதை குறித்து எந்த விமர்சனமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், இப்போ விளம்பரம் செய்கிறது, போஸ்டர் ஓட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை விளம்பர போர்டுகள் வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டிலேயா இருந்தாலும் சரி, இல்லை வேறு இடங்கள்லையா இருந்தாலும், வெளியிடங்கள்னால் காவல்துறையினுடைய அனுமதி கண்டிப்பாக வேணும், வீட்டினுடைய உரிமையாளர் அனுமதி கண்டிப்பாக வேணும். ஸோ இந்த மாதிரி வீட்டு வீடு வீட்டுக்கு வீட்டில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அந்த காவல்துறை அனுமதியோட வீட்டினுடைய உரிமையாளருடைய அனுமதியும் வேணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கூட்டம் நடத்துறதுக்காக இருந்தாலும் காவல்துறையினுடைய அனுமதி கண்டிப்பாக வேணும், அது இல்லாமல் எதுவுமே செய்யக்கூடாது. அதாவது அதே மாதிரி அரசு பணியாளர்களை வந்து எங்கே வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடுவாங்க தேர்தல் ஆணையம். அவங்களுக்கு எப்படி எப்படி அந்த தேர்தல் பணிகளுக்கு வந்து வசதியாக செய்தவனும் அதே மாதிரி அதாவது நாட்டினுடைய அரசு பணியாளர்களை எங்கே வேணாலும் மாற்றிக்குவாங்க. இப்போ நம்ம தமிழகத்தை தமிழ்நாட்டை எடுத்துக்குவோம். தமிழ்நாட்டிலேருந்து எந்த அதிகாரிகளை வேணாலும் எங்கேருந்து வேணாலும் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் எங்கே வேணாலும் மாற்றிக்கக்கூடிய உரிமை அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதாவது இடமாற்றம் பண்ணுறது. அதே மாதிரி தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாடு கட்டுப்பாட்டில் தான் அரசே இருக்கும். இந்த அரசு தமிழ்நாடு அரசு தன்னிச்சையாக இயங்கவே முடியாது. ஒட்டுமொத்த ம முதலமைச்சராக இருந்தாலும் சரி, மந்திரிகளாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே தேர்தல் ஆணையருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். எந்த அரசு அலுவலரையும் அவங்க நினச்ச இடத்துல வந்து என்ன செய்ய முடியும்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். இப்போ தலைமைச் செயலாளராக இருந்தாலும் சரி தான், டிஜிபியாக இருந்தாலும் சரி, இல்லை உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையர் அவர் நினச்சா எந்த இடத்துக்கும் அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அரசு விழாக்களை வந்து முதலமைச்சரோ இல்லை மந்திரிகளோ இல்லை எம்எல்ஏகளோ யாராக இருந்தாலும் நடத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லிட்டாங்க.
தேர்தல் ஆணையம் ஒரு அனுமதித்த ஒரு அமௌண்ட்டு, இதுதான் என்ன பண்ணணும்னா அதை வந்து நம்ம கையில் வச்சுக்கணுமே ஒழிய அதுக்கு அதிகமாக வச்சுருந்தா அதற்குரிய ரசீதை காமிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். வியாபாரிகள் இப்போ வந்து வியாபாரிகள்கிட்ட வந்து அதை அனுமதித்ததை விட அதிகமாக பணம் இருந்ததுன்னா அதற்குரிய அந்த பில்லை காமிச்சிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அந்த பணத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு அரசு வாகனங்கள் இப்போ வந்து ஆஃபீஸில் அரசு கட்டடங்களில் பெரிய பெரிய அரசு நிறுவனங்கள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கார்களை வந்து அவங்க தன்னிச்சையாக பயன்படுத்த முடியாது. அது மாதிரி அதிகாரிகள் வந்து இப்போ எம்எல்ஏ எம்பிஸ் வந்து அவங்க வந்து தேசிய கொடிகளை கட்டிக்கிட்டு அந்த அதிகாரத்தில் வந்து என்ன செய்ய முடியாது, அந்த வண்டிகளை ஓட்டிகிட்டு போக முடியாது. தேசிய கொடியை எடுத்து எடுத்துட சொல்லிடுவாங்க. அதே மாதிரி வாக்குச்சாவடிக்குள்ளே வேட்பாளர், முகவர்கள் மற்றும் தேர்தல் அதி தேர்தல் அதிகாரி, ஓட்டு போடக்கூடிய பொதுஜனம் இவங்களை தவிர தேர்தல் நாள் அன்னைக்கு மற்ற வேறு யாரையுமே என்ன பண்ண முடியாது அப்படின்னா உள்ளே போகவே முடியாது. வெளிநபர்களாக இருந்தாலும் சரி, கட்சியினுடைய மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அதை வந்து அனுமதி இல்லாமல் உள்ளே போகவே முடியாது. அது மாதிரி பொது மைதானங்களை வந்து இப்போ அரசியல் கட்சிகள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் விளம்பரத்துக்காக பயன்படுத்துவாங்க. பொதுக்கூட்டங்கள் நடத்துறதுக்கு கேட்பாங்க. அப்போது முன் அதிகாரிகள் வந்து யார் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் தான் கொடுப்பாங்க. இப்போ ஒரு பெரிய கட்சிக்காரங்க வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்லேயே தூக்கி அந்த பொது மைதானத்தை கொடுத்துட மாட்டாங்க. இப்போ ஹெலிபேட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஹெலிகாப்டரில் வந்து பயண விளம்பரம் பண்ண இது பொதுக்கூட்டம் நடத்தணும் பேசணும் அப்படின்னு சொல்லி விளம்பரவங்க அந்த மைதானத்தை பயன்படுத்துவாங்க. அப்போ அது மாதிரியும் வரிசை கிரகப்படி தான் ஃபஸ்ட்டு யார் அப்ளை பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அது சின்ன கட்சி அப்ளை பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு அதை கொடுப்பாங்க. ஹெலிபேடு எந்த ஹெலிபேடாக இருந்தாலும் சரி, சாதாரண மைதானங்களாக இருந்தாலும் சரி, அது அதுதான் க கரெக்டான முறை. அதே மாதிரி மற்ற கட்சிகள் கூட்டம் நடத்தும்போது அந்த கூட்டத்துக்குள்ளே போய் வேற்று கட்சியினர் எந்த எந்த விதமான குழப்பங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வருவாய்த்துறை, தாசில்தார், ஆர்டிஓ இவங்களுடைய கண்காணிப்புல வீடியோகிராஃப் பண்ணி ஃபுல்லாகவே அவங்க கண்ட்ரோலில் தான் வச்சுட்டே இருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து கண்காணிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். வாக்குச்சாவடிக்கு ஓட்டு போட என் ஆட்களை வந்து ஓட்டு போடக்கூடிய ஆட்களை வந்து வாகனத்தில் ஏற்றிட்டு போகிறதோ, இல்லை பிரைம் அதாவது ஓட்டு கேட்குறதுக்காகவோ, இல்லை மற்ற நாட்களை இப்போ ஓ ஓட்டு பதிவு நாளை விட மற்ற நாட்கள் இருக்க முடியும். அந்த நாட்களில் மக்களை வந்து ஒரு இடத்துல அதிக காவல்துறைக்கு தெரியாமல் அதிகமாக வந்து கூட வைக்கிறதோ, இல்லை பட்டி போடுறதோ, இந்த மாதிரி எந்த விதமான விஷயங்களையும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்குறுதி இப்போ ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிதி ஆதாரம் இருக்கா? அதை அந்த இந்தியாவில் வந்து இப்போ நம்ம வாயில் வந்து வாக்குறுதியெல்லாம் கொடுக்க முடியாது. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்குரிய நிதி ஆதாரம் இருக்கா, அந்த வழிமுறைகளை வந்து அதை வந்து லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டு தான் என்ன செய்யணும், வாக்குறுதி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இது மிக முக்கியமாக ஒன்று என்னென்னா சோசியல் மீடியா. சோசியல் மீடியாவில் வந்து ப அவதூறுகளை பரப்பக்கூடாது. அது கண்டிப்பாக அதுக்கு வந்து பயங்கரமான த தண்டனை உண்டு. இது எல்லாமே என்ன யார் கையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் தேர்தல் ஆணையத்தினுடைய கையில் தான் இருக்குது. அவங்க எப்போவுமே இருபத்தி நாலு மணி நேரமும், அதாவது இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிகிற வரையிலும் ஓட்டு எண்ற வரையிலும் தேர்தலுடைய தேர்தல் அலுவலர் கண்காணிப்புலே ஆணையருடைய கண்காணிப்பில் தான் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இது வந்து இப்போ புதுசாக ஓட்டு போடக்கூடியவங்க, இப்போ பதினெட்டாயி பதினெட்டு வயசு நிறைவடைஞ்சவங்க ஓட்டு போடக்கூடியவங்களுக்கு இது கொஞ்சம் புதுசாக இருக்கலாம். மற்றவங்களுக்கு வந்து இது வந்து நடைமுறையில் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான். தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரம் நாளுக்கு நாள் மெருகேறிக்கிட்டு தான் போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய கட்டுப்பாடு அந்த தேர்தலை வந்து மிக செம்மையாக வழிநடத்தும் அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.